Hi friends, welcomes to Guhan's kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, GRT ஜுவல்லரியோட நியூ கோல்டன் 11 ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அவங்க இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாள் தான் ஆகுது. பேர் வந்து நியூ கோல்டன் 11 scheme. இது வந்து GRT ஜுவல்லரியில் இருக்கிற ஒரு கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம் தான் இது. இந்த ஸ்கீமை வந்து நம்ம எப்படி பே பண்ணலாம் அப்படின்னா, ஆன்லைன்லேயும் பே பண்ணலாம், இல்லை GRT jewellery ஷாப்பில் போய் நேராகவும் நம்ம வந்து சீட்டு போட்டுக்கலாம். இது வந்து 11 மாதம் பே பண்ணணும். இந்த சீட்டு வந்து நம்ம 11 மாதம், பொதுவாக எல்லா நகைச்சீட்டு பார்த்திங்கன்னா 11 மாதம் பே பண்ணுற மாதிரி இந்த சீட்டும் 11 மாதம் தான் பே பண்ணணும். ஈக்குவல் இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்னா நம்ம இப்போ ஒரு மாதம் வந்து முதல் அமௌண்ட் எவ்வளோ போடுறோம், இப்போ மாதம் வந்து 1000 ரூபா போடுறோம் அப்படின்னா, மாதம் 1000 ரூபா அப்படின்னா மாதம் மாதம் 1000 ரூபா தான் போட முடியும். மாதம் ஒரு 5000 ரூபா போடுறீங்க அப்படின்னா மாதம் மாதம் 5000 ரூபா மினிமம் வந்து 1000 ரூபாலேருந்து வரும். ஓகேவா? இப்போ இந்த மாதம் நான் 1000 போட்டுக்கிறேன், அடுத்த மாதம் 2000 போட்டுக்கிறேன்னா அது முடியாது. ஓகேவா? மினிமம் 1000லேருந்து மாதம் மாதம் நீங்கள் 1000 ரூபா போட்டிங்கன்னா அந்த 1000 ரூபா தான் நீங்கள் மாதம் மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் அதாவது 1000 1000 கட்டுறோமா, அந்த 1000 1000 கட்டுற காசு வந்து உங்களுக்கு ரூபாயாக தான் ஆட் ஆகும். உங்களோட அந்த சீட்டு அக்கௌண்ட்டில் ரூபாயாக இப்போ வந்து ஜனவரி மாதம் 1000 ரூபா, ஃபெப்ரவரி மாதம் 1000 ரூபாய், 2000, 3000, 4000 அப்படின்னு ரூபாயாக தான் ஆட் ஆகுமே தவிர தங்கமாக ஆட் ஆகாது. ரூபாயாக தான் ஆட் ஆகும். ஓகேவா? காசு வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் இப்போ நம்ம இடையில க்ளோஸ் பண்ணாலும் ஓகே தான், இல்லை முடிச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணாலும் ஓகே தான். காசாக திருப்பி வாங்க முடியாது. கட்டின காசுக்கு அன்னைக்குள்ள ரேட்டுக்கு நம்ம நகையாக தான் வாங்க முடியும். ஓகேவா? இந்த மாதிரி சீட்டு போடும்போது நமக்கு வந்து சில கிஃப்ட்ஸும் தராங்க அவங்களோட சார்பில். இதுதான் வந்து இந்த நியூ கோல்டன் 11 ஸ்கீமோட ஒரு வந்து முறை. இப்படித்தான் நம்ம வந்து சீட்டு போடணுங்கிறதுக்கான ஒரு இது. அதுக்கப்புறம் இதில் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப் டு 18%. இப்போ எந்த நகையாக இருந்தாலும் 0 to 18% வந்து வேஸ்டேஜுக்கு வந்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 18% வரைக்கும் வேஸ்டேஜ் உள்ள எந்த ஜுவல்லை எடுத்தாலும் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். நோ வேஸ்டேஜ், ஃபுல் டிஸ்கவுண்ட்டோடு நம்ம வந்து நகையை மட்டும் எடுத்துக்கலாம். நகைக்கும் ஜிஎஸ்டி மட்டும் அதர் சார்ஜஸ்க்கு மட்டும் பே பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். வேஸ்டேஜ் நமக்கு வராது. 18% வரைக்கும் இருக்கிற எந்த நகை எடுத்தாலும் ஓகே தான். ஓகேவா? அதே மாதிரி இந்த ஸ்கீம் முடித்தோடனே நம்ம கோல்டு ஜுவல்லரியாகவும் எடுத்துக்கலாம், கோல்டு காயினாகவும் வாங்கிக்கலாம். இப்போது கோல்டு காயின் நம்ம வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் கம்மி தான். ஓகேவா? அப்போ நமக்கு இதில் எந்த ஒரு லாபமுமே கிடையாது. கோல்டு காயினாக வாங்கினீங்கன்னா அதில் உள்ள வேஸ்டேஜு லெஸ் ஆனாலும் நமக்கு அது லாபம் கிடையாது. அதுக்கு நீங்கள் கோல்டு ஜுவல்லரியாக எடுத்தீங்கன்னா 18% இங்கே இருக்குது, எவ்வளோ வேஸ்டேஜுக்கு பே பண்ணணும். நம்ம நகை எடுத்தோன்னா வேஸ்டேஜ் மட்டுமே நிறைய பே பண்ணுற மாதிரி இருக்கும்ல. அதனால் நீங்கள் நகையாக எடுக்கிறது நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டு. இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்புறம் நான் சொன்ன மாதிரி ஜிஎஸ்டி அப்புறம் அதர் சார்ஜஸ் வந்து நம்ம தான் பே பண்ணணும். ஓகேவா? இப்போ வந்து ஓகேங்க, நான் சீட்டு போட்டுட்டேன், இப்போ வந்து நான் என்னால் கட்ட முடியலை, நான் பாதியிலேயே டிஸ்கண்டினியூ பண்ணணும் அப்படின்னீங்கன்னா 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்க அப்படின்னா நோ டிஸ்கவுண்ட். இப்போ சீட்டு ஜனவரியில் போடுறீங்க, ஜனவரியில் போட்டுட்டு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஓகேவா? அந்த ஜூன் 6 மாதம் வருதா? ஜூனுக்குள்ளே நீங்கள் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்க. 3வது மாதம், 4வது மாதம், 5வது மாதம், 6வது மாதம், இந்த 6வது மாதம் வரைக்கும் 6வது மாதத்துக்குள்ளேயும் நீங்கள் வந்து வேண்டாங்க நான் அந்த சீட்டை நிறுத்திக்கிறேன் அப்படின்னா, இப்போ 3000 ரூபா கட்டியிருக்கீங்கன்னு வைங்க, 3 மாதம் கட்டியிருக்கீங்க, கட்டிட்டு நான் நிறுத்திக்கிறேன் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா 3000க்கு எவ்வளோ அன்னைக்குள்ளே ரேட்டுப்படி நகை எடுக்க முடியுமோ, 1/4 கிராமோ அரை கிராமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு ஆனால் வேஸ்டேஜ் நம்ம தான் பே பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து நாங்கள் 1% கூட நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டோம், நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா நாங்கள் வந்து 1% கூட நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுக்க மாட்டோம், நோ டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி காசையும் நம்ம திருப்பி வாங்க முடியாது, நம்ம கட்டின காசுக்கு நம்ம வேஸ்டேஜ் பே பண்ணி நகையை எடுத்துகிட்டு வரணும். ஓகேவா? இது வந்து வேஸ்ட்டு. 7வது மாதம் 8வது மாதம் நீங்கள் டிஸ்கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 60% வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் வந்து அவங்க கொடுக்குறாங்க. இப்போ நான் ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டு கட்டிட்டேங்க, 7வது மாதம் என்னால் கட்ட முடியல, இல்லை எனக்கு வேறு எதுக்காவது எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த 7வது மாதம் 8வது மாதத்தில் நீங்கள் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிக்கலாம், சீட்டை முடிச்சுக்கலாம். அப்படி முடிக்கும்போது அவங்க வந்து நம்ம எடுக்க போகிற நகைக்கு 60% வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே இது நீங்கள் 9வது மாதம் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன்னு க்ளோஸ் பண்ணிங்கன்னா 80% வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதே இது 10வது மாதம் நான் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னா நோ வேஸ்டேஜ், உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். 10வது மாதம் ஆக்சுவலாக 11வது மாதம் 11 மாதம் சீட்டு நீங்கள் 10வது மாதம் முடித்தாலும் சரி 11வது மாதம் முடித்தாலும் சரி உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ்லாம் வராது. நீங்கள் வந்து ஃபுல் பெனிஃபிட்டோடு நீங்கள் வந்து கட்டின காசுக்கு நகையை எடுத்துக்கலாம். வித்தவுட் வேஸ்டேஜு நீங்கள் வந்து நகைக்கு மட்டும் பே பண்ணி GST other charges பே பண்ணி நகையை மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்து இப்போ இந்த ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து 11 மாதமும் இடையில ஒரு மாதம் கூட விடாமல் நீங்கள் வந்து பே பண்ணணும். 1000 1000 போடுறீங்கன்னா 11,000 நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த ஃபுல் பெனிஃபிட்ஸ் வந்து வரும். இல்லைங்க நான் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் போட்டேங்க, ஏப்ரலில் என்னால் கட்ட முடியலைங்க, நான் விட்டுட்டேங்க, திருப்பி நான் மேலேருந்து கட்டினேங்க அப்படின்னீங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸ் எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. ஓகேவா? அதே மாதிரி இப்போ வந்து நான் ஜனவரி மாதம் என் கையில் 2000 ரூபாய் இருக்குங்க, பிப்ரவரி மாதம்னா என்கிட்ட செலவாயிரும், பிப்ரவரி மாதம் என்கிட்ட காசும் இருக்காது, அதனால் நான் வந்து பிப்ரவரி மாதத்துக்குள்ளதையும் சேர்த்து நான் இப்போ 2000 ரூபா கட்டிடுறேன் அப்படின்னா அந்த ஆப்ஷன் அங்கே கிடையாது. மாதம் மாதம் 1000 1000 நம்ம கட்டணும். முன்னாடியும் கட்ட முடியாது, லேட்டாகவும் கட்ட முடியாது. அப்படி நீங்கள் கட்டுற ஆப்ஷனும் கிடையாது. அப்படி நீங்கள் லேட்டாக கட்டினீங்கன்னா பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடையாது. ஓகேவா? இதுதான் GRT ஜுவல்லரியில் இருக்கிற இந்த NEW GOLDEN ELEVEN ஸ்கீமோட மொத்த டீட்டெயில்ஸு நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இதே மாதிரி நம்மளோட சேனலில் தங்கமயில் ஜுவல்லரியோட அந்த தங்க நகை சீட்டு திட்டத்தை பற்றி நான் வந்து உங்களுக்கு நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த வீடியோவையும் கூட செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணுன்றதை எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.